பொள்ளாச்சி அடுத்த ஆழியாறு அணையிலிருந்து பழைய ஆயக்கட்டு பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு, விவசாயிகள் மலர் தூவி வரவேற்பு. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை ப ஆயக்கட்டு பாசனத்தில் முதல் போக நெல் சாகுபடிக்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இதை ஏற்று பழைய ஆயக்காட்டு பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க அரசாணை வெளியிடப்பட்டதை அடுத்து பிஏபி பாசன திட்டத்தில் உள்ள ஆழியாறு பழைய ஆயக்கட்டு பாசனத்தில் ஆறாயிரத்தி நானூறு ஏக்கர் நிலங்களுக்கு முதல் போக பாசனத்திற்கு இன்று முதல் வருகிற அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை முன் நூற்றி முப்பத்தி ஆறு நாட்களுக்கு ஆயிரத்தி இருபது மில்லியன் கன அடி வீதம் ஆழியாறு அணையில் இருந்து விவசாயிகள் முன்னிலையில் மலர் தூவி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதில் செயற்பொறியாளர் சிவகுமார், உதவி செயற்பொறியாளர் சிங்காரவேலன், ஆனைமலை தாசில்தார் சிவகுமார், உதவி பொறியாளர் கோகுல் மற்றும் விவசாயிகள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.